Welcome to Sarasus Samayal. இப்போ நம்ம கூட இருக்கவங்க ராஜேஷ். உங்கள் எல்லாருக்கும் முறுக்கு வீடியோலேயே அறிமுகப்படுத்தியிருக்கேன். இவங்க வந்து கரூரில் குக்கு இயற்கை அங்காடி வச்சுருக்காங்க. அவங்க ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம முதல் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக இப்போவும் நம்ம அவங்ககிட்ட கேட்டலாம். சொல்லுங்க ராஜேஷ்.
வணக்கங்கம்மா.
வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கம்மா வந்ததுக்கு. ரொம்ப சந்தோஷங்கம்மா.
பரவாயில்ல. ஆ,
நம்ம கடையில் Sengundhapuram மூணாவது கிராஸில் குக்கு இயற்கை அங்காடி அப்படின்ட்டு இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கிறோங்க. நம்ம கடையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சிறுதானியத்தில் நிறையா மதிப்பு கூட்டப்பட்ட ஸ்நாக்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. அதில் வந்து நம்ம வீட்டிலே செய்கிறது வந்து முறுக்கு, மிக்சரு, adhirasam, மாப்பிள சம்பா முறுக்கு, அந்த மாதிரி நிறையா இது பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதில் இன்றைக்கி வந்து நம்ம adhirasam செஞ்சு காட்ட போகிறோங்கம்மா.
நமக்காக நம்மளோட Sarasus Samayal பார்வையாளர்களுக்காக இன்னைக்கு வந்து adhirasam எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டுறாங்க. இவங்களோட மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, மாப்பிள்ளை சம்பா மிக்சர், மாப்பிள்ளை சம்பா ரிப்பன் பக்கோடா, சாதாரண முறுக்கு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு நான் வந்து டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன். வாங்க, இன்னைக்கு நம்ம அவங்க இடத்துக்கு வந்திருக்கோம். அவங்க adhirasam செஞ்சு காட்ட போகிறாங்க. பார்க்கலாங்க.
ஆமாங்கம்மா, பார்க்கலாங்கம்மா, வாங்க.
பார்க்கலாங்களா? adhirasam அப்படின்னாலே அந்த ஹோல் போட்டு நல்லா புசு புசுன்னு எழும்பி அந்த மாதிரி தான் போடுறாங்க.
ம்
உங்கள் கடையில் அந்த மாதிரி தான் போடுறீங்களா? இல்லைன்னா இந்த முந்தியெல்லாம் ஊர்ல எல்லாம் புழிஞ்சு எடுத்து போடுவாங்க இல்லையா?
கச்சாயம்னு சொல்லுவாங்கம்மா.
ஆ ஆ புழிஞ்சு எடுத்தும் போடுறீங்க, இந்த மாதிரியே போ
அதை ரெண்டுமே உண்டுங்கம்மா. ரெண்டுமே போடுவோங்க. நம்ம புழிஞ்சு எடுத்தும் போடுவோங்க. இந்த மாதிரி நடுவில் ஹோல்ஸ் வர்றது ரெண்டுமே போடுவோங்கம்மா. எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி போடுவோங்க.
ரெண்டுமே
ஆனால் கடையில் ரெண்டுமே இருக்குங்க. இருக்குங்க.
பார்க்கலாம்.
இன்றைக்கி மூணு கிலோ அரிசி மாவில் adhirasam பண்ண போகிறாங்க. அதுக்கு தேவையான வெல்லம் எடுத்து வச்சுருக்காங்க. அளவு எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கேட்கலாம்.
இங்கே வந்து adhirasam எப்படி செய்யறதுன்னு நமக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. அதோட அளவுகளும் சொல்ல போகிறாங்க. இப்போ அதிரசத்துக்கு பாகு காய்ச்ச போகிறாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துடலாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ வெல்லம் வச்சுருக்கீங்க?
ஆறுநூறு வெல்லங்கம்மா.
அறுநூறு வெல்லம் போதும். இல்லை சாதாரணமாக முக்கால் கிலோ போடுவாங்க இல்லையா?
இல்லைங்கம்மா, ஆறுநூறு கரெக்டாக இருக்குங்கம்மா.
சரியா இருக்கும்.
வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்தால்
வெல்லம் நல்லா தித்திப்பாக இருந்தால் குறைச்சி போட்டுக்கலாம் இல்லைங்களா?
ம் தண்ணியும் நூறு எம்எல்லுங்கம்மா.
நூறு தான், நூறு போதுங்க.
போதுங்கம்மா, நூறு எம்எல்.
இப்போ இது நல்லா காஞ்சி பாகு பதம் வரணும் இல்லைங்களா?
ஆமாங்கம்மா,
இப்போ அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு தான் காய்ச்சுறாங்க. இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜையும் நமக்கு காட்டுறாங்க பாருங்கள். முன்பு கரையாமல் இருந்த வெல்லம் இப்போ கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. இப்போ வந்து நல்லா பொங்கி வருது. இந்த மாதிரி பொங்கி நல்லா வர்றது தான் பதம்னாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டு பார்க்குறாங்க, தண்ணியில் கரையுது பாகு. அதனால் மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சே காய்ச்சிட்ருக்காங்க. இப்போ மறுபடியும் நல்லா பொங்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விடுறாங்க. அந்த பாகு வந்து கரையவே இல்லை. கையில் வந்து இந்த மாதிரி எடுத்து உருட்டுறதுக்கு வருது. தண்ணிக்குள்ளே போட்டாலும் கரையாமல் நிற்கிது. இதுதான் பதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மூணு மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசியை கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்காங்க.
இப்போ பாகு ரெடி. மாவில் ஊற்றி கிளறாங்க. நீங்கள் வச்ச பாகு கரெக்டாக இருக்கும். அப்படியே ஊற்றிடுறீங்க இல்லையா? இதில் வந்து கல்லெல்லாம் இல்லாதனால நீங்கள் டைரெக்டாக அப்படியே சேர்த்தீங்க.
கரெக்டாக இருக்குங்கம்மா. வெல்லம் சுத்தமான வெல்லங்கம்மா, எதுவுமே இருக்காது.
இப்போ எடுத்து வச்சுருக்க அரிசி மாவோட பாகு சேர்த்து இப்போ நல்லா கிளற ஆரம்பிச்சிட்டாங்க.
திருப்பு வச்சு கிளறினா தான் நல்லாயிருக்கும் இல்லையா?
சில்வர் கரண்டியில் கிளற முடியாதுங்கம்மா, கையெல்லாம் அறுந்தும் இல்லைங்களா?
அந்த காலத்தில் ஊர்ல எல்லாம் இப்படி தான் கிளறுவாங்க இல்லைங்க.
ம்.
எவ்வளோ கிலோ போட்டிருக்கீங்க?
மூணு கிலோங்கம்மா.
மூணு கிலோவுக்கு வெல்லம் ஒரு கிலோவுக்கு சொல்லுங்கள்.
ஒரு கிலோவுக்கு அறநூறு வெல்லங்க.
ஆறுநூறு. இது வந்து நம்ம இயற்கை அங்காடியிலேயே கிடைக்கிற வெல்லங்கிறனால ஆறுநூறு போதும், தித்திப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாங்கம்மா. ஆ, தித்திப்பு அதிகமாக இருக்கும்.
இது பாகு பக்குவம், அதான் அந்த உருட்டுற பக்குவம் இல்லைங்களா? அடுத்ததான் வந்து இந்த அரிசி வந்து நீங்கள் பச்சரிசி தான் போடுவீங்க.
பச்சரிசிங்கம்மா.
பச்சரிசி எந்த அரிசி போடுவீங்க?
ம், ஐயாயிரம் பச்சரிசி தான்.
ஐயாறு இருபது பச்சரிசி, மாவு பச்சரிசி, ஆர்கானிக் அரிசி.
ஆர்கானிக் அரிசி போட்டுக்கோங்க.
எவ்வளோ நேரம் ஊற வைப்பீங்க?
மூணு மணி நேரங்கம்மா.
மூணு மணி நேரம். மூணு மணி நேரம் ஊற வச்சாதான் அது வந்து கரெக்டான பக்குவம் வரும் அப்படிங்கிறாங்க. அதை வந்து எப்படி மிக்சிலேயே அரைச்சிடுவீங்களா?
அரைச்சி சலிச்சுக்குவோங்கம்மா.
மிக்சியில் அரைச்சிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை கொஞ்சம் நல்லா களைஞ்சு கொஞ்சம் துணி விரித்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிற பக்குவம் எப்பயுமே நம்ம அதிரசத்துக்கு செய்கிற பக்குவம் இல்லைங்களா?
அரைச்சி சலிச்சுக்குவோம். ஆமாங்கம்மா. கஞ்சி க துணி விரித்து காய வச்சுக்குவோங்கம்மா. எடுத்தால் ஒட்டாமல் இருக்கணுங்க. ஆமாங்கம்மா.
அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு எப்படி கொர கொரப்பாக அரைப்பீங்களா இல்லை மாவு?
இல்லைங்கம்மா, கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சிக்குவோம்.
ம் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சதை சலிப்பீங்களா? அதெல்லாம் ஒரு தடவை சலிச்சு எடுத்துருவீங்க.
சலிப்போங்கம்மா, சலிச்சு எடுத்துக்குவோம்.
சலிச்சு எடுத்த மாவில் தான் இப்போ நம்ம பிசைஞ்சு காட்டியிருக்கோம்.
பிசைஞ்சு எடுத்துக்கிறாங்க.
இப்போ பாருங்கள், பாகு ஊற்றுனதை நல்லா இந்த மாதிரி இந்த துடுப்பு வச்சு நல்லா கிளறிக்கிட்டாங்க. இப்போ லேசாக நெய் போட போகிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா.
அந்த நெய் போட்டால் தான் அந்த பக்குவம் கிடைக்கும் இல்லைங்க.
ஆமாங்கம்மா, நெய் போட்டால் கொஞ்சம் இந்த இதெல்லாம் நல்லா இருக்குங்கம்மா.
ம்
எப்பயுமே போடுவோங்க.
நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் போடுறீங்க இல்லையா?
ரெண்டு டீஸ்பூன் அவ்வளோதாங்கம்மா.
இப்போ இது எத்தனை நாள் ஊறணுங்க?
இது ஆறு நாள் வரை ஊறணுங்கம்மா.
ஆறு நாள் ஊறணும். ம் ஆறு நாள் ஊறினதுக்கப்புறம் தான் எப்பயுமே சுடுவீங்களா?
ஆமாங்கம்மா, இதே பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுருவோங்க.
ஆ ஆறு நாள் ஒன்றுமே ஆகாது மாவு.
ஆறு நாள் கழிச்சு தான் ஒன்றும் ஆகாதுங்க. பத்து நாள் வேணுனாலும் வச்சுருக்கலாங்கம்மா.
வெளியிலே வச்சுருப்பீங்க, வெளியிலே வச்சுருப்பீங்க.
ம், இதை வந்து மேலே ஒரு இலை துணி போட்டு அப்படியே ஆறுனோடனே இலை துணி போட்டு கட்டி வச்சுருவோம்.
இது எப்படி வெள்ளை துணி வச்சு கட்டி வச்சுருவீங்க, சூட்டோடு கட்டாமல் ஆறுனதுக்கப்புறமா.
ஆமாங்கம்மா.
நம்ம ஊர்லெல்லாம் அப்படி தானே அந்த வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
ஆமாங்கம்மா.
இப்போ இந்த மாதிரி பிசைஞ்ச மாவை நல்ல காத்தோட்டமான ஒரு துணி போட்டு கட்டி வச்சிடணுங்கிறாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் கட்டுவாங்க. இதை எப்படி கட்டுறாங்கங்கிறத பார்க்கலாம். அதிரசத்துக்கு மாவை அரைச்சி கொண்டு வந்து அவங்க பாகு எப்படி வைக்கிறது, எப்படி பிசையிறது பக்குவமாக எல்லாமே நமக்கு செஞ்சு காட்டினாங்க. இப்போ அவங்க ஆறு நாள் புளிக்க வச்ச மாவு இப்போ நமக்கு செஞ்சு காட்டுறதுக்காக ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ அதில் தான் நமக்கு வந்து adhirasam செஞ்சு காட்ட போகிறாங்க. adhirasam சுடுறதை பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவமாக பிசைஞ்ச மாவு ஆறு நாள் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்காங்க. ஊற வச்ச மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நமக்காக இப்போ கொஞ்சம் எடுத்து சுட்டு காட்டுறாங்க. இப்போ செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் ஊற்றுறீங்க இல்லைங்களா adhirasam செய்கிறதுக்கு?
ஆமாங்கம்மா.
இப்போ adhirasam செய்கிறதுக்கு இரும்பு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கூடவே வந்து கடலை எண்ணெய், வீட்டிலையே அரைச்ச கடலை எண்ணெய், செக்கு எண்ணெய் தான் ஊற்றிருக்காங்க. இப்போ பாருங்கள், adhirasam மாவு இந்த அளவுக்கு உருட்டுற பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம adhirasam சுட்டுடலாங்க.
இப்போ பாருங்கள், குக்கு இயற்கை அங்காடிக்கு பலகாரம்லாம் செய்கிற இடம் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. பாத்திரம்லாம் நல்லா அப்பப்போ தேய்ச்சி கழுவி கமுத்திருக்காங்க. இந்த மாதிரி சுத்தமாக இருந்துச்சுங்க. adhirasam சுடுறதுக்கு இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க.
வாழை இலையில தான் தட்டுவீங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா, வாழை இலையில தட்டி போட்டுக்கோங்க.
அப்படியே போட்ட உடனே நல்லா எழும்பி வருது இல்லைங்களா?
ஆமாங்கம்மா.
இந்த அரிசி நல்லா ஊறி அந்த பக்குவமாக அரைச்சதுனால தான் இந்த மாதிரி நல்லா எழும்பி வருது இல்லைங்களா?
ஆமாங்கம்மா. இல்லைன்னா சட்டியில் அடியிலே நின்றுக்குங்க.
அதிரசம் நின்றுக்கும்.
நிதானமான தீயிலே வேக வச்சு இப்போ அதிரசம் வெந்தோடனே இப்போ எடுத்துட்றாங்க.
இப்போ ஊர்ல எல்லாம் முந்தியெல்லாம் அந்த புழிஞ்சு எடுத்து போடுவாங்க இல்லைங்களா? அந்த அதிரசமும் போடுறீங்களா?
ஆமாங்கம்மா. ஆ போடுவோங்கம்மா.
ம். அதையும் ரெண்டு கடைசியாக தட்டி காட்டுங்க.
தட்டி காட்டுறோங்கம்மா. அது கேட்குறவங்களுக்கு அதை போட்டு கொடுத்துருவோங்கம்மா.
ம்.
அதிரசத்துக்கு அவங்க சேர்த்த வெல்லம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ அந்த வெல்லத்தை பற்றி ராஜேஷ்கிட்டேயே நம்ம கேட்டுடலாங்க.
அதிரசத்துக்கு இன்னைக்கு இந்த வெல்லம் தான் சேர்த்து பிசைஞ்சிருக்காங்க இல்லைங்களா?
இந்த வெல்லம் தாங்கம்மா, இந்த வெல்லம் தாங்க.
பாகு வச்சுருக்காங்க.
ஆமாங்கம்மா.
இதில் வந்து கொஞ்சம் கூட கல்லே இருக்காதுங்க, எதுவுமே இல்லை.
கல் மண் எதுவுமே இருக்காதுங்கம்மா, எதுவுமே இருக்காது.
நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். சர்க்கரை பொங்கலுக்குலாம் அப்படியே கண்ணை மூடிட்டு டைரெக்டாக போடலாம்.
போட்டுருவீங்க.
நல்லா கொட்டி எடுத்து வச்சுக்கிட்டா எல்லாத்துக்குமே போடலாம்.
ஓ சரி சரி சரி. ம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா.
பாயசம், சர்க்கரை பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ம் சரி.
இந்த வெல்லம் தேவைப்படுறவங்களும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவ்வளோ பியூர் வெல்லம் இது.
இப்போ அதிரசம் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்காங்க.
ஒன்று போடும்போதே இன்னொன்று செவந்து வந்துடுது. அப்படியே டக் டக் டக்குன்னு தட்டி தட்டி போட்டுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா.
இப்போ இதே மாதிரியே எல்லா அதிரசத்தையும் சுட்டு எடுத்துடலாங்க.
இந்த மாதிரி சென்டரில் ஹோல் போட்ட அதிரசம் இப்போ நமக்கு செஞ்சு காட்டினாங்க. அடுத்ததாக வந்து அந்த ஹோலே இல்லாமல் பாருங்கள், முந்தியெல்லாம் ஊர்ல எல்லாம் இப்படி பிழிஞ்சு எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அதிரசமும் இப்போ நமக்காக கொஞ்சம் செஞ்சு காட்டுறாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் வாழை இலை இருக்கிறதால வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு தட்டுறாங்க. நீங்கள் இல்லாதவங்க பாலித்தீன் கவரில் எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாங்க. சென்டரில் ஓட்டை போடாத அதிரசமே பாருங்கள், போட்டோன்னே அப்படியே புசு புசுன்னு எழும்பி எழும்பி வருது. அப்படியே டக்கு டக்குன்னு செவந்தோன்னே பெரட்டி விட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுக்கிறாங்க. இப்போ இரண்டு வகையான அதிரசங்களுமே ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பார்க்குறதுக்கே ஒன்று போல் இருந்துச்சுங்க.
இப்போ பாருங்கள், தித்திக்கும் தீபாவளியின் குக்கு அங்காடியில் adhirasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே நல்லா வெளியில் கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு adhirasam உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அதிரசத்தோட மணம் பிக்கும் போதே தெரியுதுங்க. உள்ளே எல்லாம் மாவு நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதே சமயத்தில் நல்லா பதமாகவும் இருக்குது.
இந்த அதிரசத்தை சுட்ட உடனே கொஞ்சம் பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த எண்ணெயெல்லாம் வந்து அந்த பேப்பரில் அப்சர்வ் ஆகிக்கும். இப்போது அவங்க அதிரசம் சுடுறதுக்குள்ளே அவங்க பாகு காய்ச்சினாங்க இல்லைங்களா முதல்ல, அந்த மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி நல்ல காத்தோட்டமான துணி வச்சு இந்த மாதிரி வேடு கட்டுறாங்க. இவங்களோட பக்குவமே இங்கே தான் இருக்குங்க. இதை ஒரு ஆறு நாள் அப்படியே வச்சுருவாங்களாம். ஆறு நாளைக்கு அப்புறம்தான் அதிரசம் சுட்டால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
ஆ சரிங்க.
இந்த ரெண்டு இதாகவும் போட்டிருக்குங்கம்மா. இது அந்த பழைய ஸ்டைல்லைங்கம்மா புழிஞ்சு எடுத்ததுங்க.
ஆ புழிஞ்சு எடுத்து இதை அப்படியே ஹோல் போட்டு
இது நம்ம ஹோல் போட்டதுங்கம்மா.
அப்படியே பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. அப்படியே நல்லா அப்படியே ஷைனிங்காக மின்னுதுங்க அதிரசம். சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா பிக்கிறதுக்கும் சாஃப்டாக வருது.
ஓ சரிங்க.
நல்லா சூடாக சாப்பிட்றப்ப நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க.
சூடாக சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் சரிங்க.
இப்போ இந்த அதிரசமெல்லாம் வந்து நீங்கள் ஆர்டருக்கு மட்டும்தான் போட்டு கொடுக்குறீங்களா? ரெகுலராகவே கடையில்
ரெகுலராகவே நம்ம கடையில் இருக்குங்க, டெய்லியுமே இருக்குங்க.
ம் லோக்கலில் இருக்கவங்க வந்தால் வாங்கிக்கலாம்.
டெய்லி நம்ம கடையில் வாங்கிக்கலாங்க. ரெகுலராகவே டெய்லியுமே இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்க. நிறம், மனம், சுவை எல்லாம் ஒரே இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது adhirasam. ரொம்ப நல்லா இருக்குங்க ராஜேஷ்.
ம் சரிங்க, நன்றி.
அதையும் சாப்பிட்டு பார்க்கணுமா?
இதையும் சாப்பிட்டு பார்த்துடலாங்க.
இது வந்து பிழிஞ்சு எடுத்த அதிரசங்க. நம்ம ஊர்ல எல்லாம் பாரம்பரியமான முறையில் செய்கிறது. நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கனால நமக்கு வந்து இதையும் செஞ்சு காட்டினாங்க. இதுவுமே வந்து ஆயில் இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்க.
இதுவுமே நல்லாயிருக்கு.
சரிங்க.
இப்போ இதில் எந்த adhirasam வேணாலும் கேட்டால் நீங்கள் போட்டு கொடுப்பீங்க,
ரெண்டுமே டெய்லியுமே கடையில் இருக்குங்கம்மா. அவங்க கஸ்டமைஸாக கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோங்க.
பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுத்துருவோம்.
இன்றைக்கி நமக்காக, நம்மளோட வியூவர்ஸ்க்காக இப்போ ராஜேஷ் அவங்க இடத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து adhirasam வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. சூடாக சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுப்பாக, பதமாக, இதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி,
நல்ல இனிப்பு வந்து கரெக்டான அளவில் இருக்குங்க.
கரெக்டான அளவில் இருக்குங்க.
நான் கூட ஒரு கிலோவுக்கே வந்து அறுநூறு கிராம் வெல்லம் தானே போடுறாங்க, குறைவாக இருக்குமோ என்னவோன்னு நினச்சேன்.
ம்
ஆனால் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது.
இல்லைங்க, நம்ம இந்த மருந்து போடாத வெல்லம் அப்படிங்கிறனால இல்லைங்க, இது அளவு கம்மியாக போட்டாலே கரெக்டாக இருக்குதுங்க.
இந்த மருந்து போடாத வெல்லமுமே வருஷம் பூராவுமே இவங்க கிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அதிரசமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க கடையில் வந்து பாக்கெட் போட்டும் அரை கிலோ ஒரு கிலோ நம்ம எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு பீஸாக வேணும் அப்படின்னா ஒரு பத்து பீஸ் இருபது பீஸ் இந்த மாதிரியும் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு சேஃபாக அனுப்பி வச்சுருவாங்க. அனுப்பிடுவீங்க இல்லைங்க?
அனுப்பிடுவோம்.
இந்த தீபாவளிக்கு adhirasam இதை பார்த்து நீங்கள் செய்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். தேவைப்படுறவங்களும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் செய்ய முடியாதவங்க இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சுத்தமாக சுகாதாரமான முறையில் அவங்க வந்து adhirasam, இனிப்பு, கார வகைகள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அட்ரஸும் கொடுக்குறேன். கரூரில் இருக்கவங்க நீங்கள் அவங்கள நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுவீங்களா?
எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிடலாங்க.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.